வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியான சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியில் அமர்ந்து சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக இவைகள் நடந்தே தீரும் என்ற வகையில் எவையெல்லாம் அமைந்துள்ளது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்க்கின்றபோது நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். அதாவது சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைவது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் விரயத்திலிருப்பதை விட ஜென்மத்திலிருப்பது அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஜென்மராசி சஞ்சார காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும்போது அவருடன் இணைந்து சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு உச்சம் பெற்று ராசிக்கு இரண்டில் தனஸ்தானத்தில் அமரப்போகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய சுக்கிர பெயர்ச்சிகள் என்பதும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் நிறைந்த மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஜென்மராசியில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தமஸ்தானத்தை பார்த்து ராசிக்கு ஏழாம் இடத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். இந்த காலகட்டத்தில் சூரியனும் சந்திரனும் துவக்கத்தில் இணைந்து சஞ்சரிப்பதால் கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் மிகவும் அபரிவிதமான யோகங்களை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பெயர்ச்சியாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. ஒன்பது கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேறக்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது ஐந்து இடங்கள் அதிகபட்சம் ஆறு இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப் போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராக இருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்டு உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலோ மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு தருணமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலோ உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலோ உங்களுக்கு நவகிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் ஒன்பது கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் பெருமளவில் ஏற்படக்கூடிய அளவில் சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் மாறி இருப்பது பல்வேறு வகையிலான அலைச்சல்கள், சிரமங்கள், உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவைகள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சேமிப்பு மற்றும் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளையும் பெற்றுத் தருகிறது. இந்த காலகட்டத்தில் ஜென்மராசியில் ஆட்சிபலம் பெற்று சனியும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருவும் ராசிக்கும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும்போது சுக்கிரனுடைய இந்த மாறுதல் குடும்ப ரீதியான மன அமைதியை பாதித்து வந்த பல விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களும் மன அமைதியையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அருமையான கிரகப்பெயர்ச்சியாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சொந்த வீடு, நிலம், சொத்து, தோப்பு, தோட்டம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. ஏனெனில் மிகவும் அபரிவிதமான செல்வ செழிப்பை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிக வலுவாக ஜென்மராசிக்குள் சுக்கிரன் நுழைந்திருக்கிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே காதல், அன்பு, அந்நியோன்யம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக ஜென்மசனியின் ஆதிக்கமிருந்தாலும் கூட நியாயமாக கடினமாக உழைக்கும் உங்களுக்கு அடிப்படையாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கூட கிடைக்காமல் மறுக்கப்பட்ட சூழ்நிலைகளில் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேல் அதிகாரிகளின் ஆதரவுகளும் நிர்வாகத்தின் பாராட்டும் மிகச்சிறப்பாக கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலை மகிழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். தொழில்துறை ரீதியாக தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக செயல்பட்டால் அசுர வெற்றிகள் உண்டு என்பதை ராசியின் அதிபதியுடன் ஜென்மராசியில் இணைந்து இருக்கக்கூடிய சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். லாபங்கள் படிப்படியாக அதிகரிக்க வேண்டுமென்றால் தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக செயல்படும்போது அபரிவிதமான லாபங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்ற மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களை தேடி இந்த காலகட்டத்தில் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்கு வந்திருப்பது கண்டிப்பாக பல நன்மைகள் நிறைந்த அமைப்பாகவும் அலைச்சல்கள் சிரமங்கள் விலகி முன்னேற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாகவும் கலைத்துறை ரீதியான பணிகளில் கருதப்படுகின்றன.
புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தடுமாற்ற நிலையில் நல்லதொரு மாற்றத்தை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்கால வெற்றியை உறுதி செய்யக்கூடிய வகையில் ஜென்மராசியிலும் பிறகு உச்சம் பெறுவதும் மிக சிறப்பாக அமையப்போகிறது. எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் அரசியல் சார்ந்த பணிகளில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கல்வி தரம் சிறப்பாக இருக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் சிறப்பாக இருக்கும். கால்நடை வளர்ப்பில் முன்னேற்றங்கள் உண்டு. பெண்கள் மனநிறைவு பெறும் காலகட்டமாக அமைகிறது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.